அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
ஆனால் நம்ம கடை போய் பார்த்தா ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ். நம்ம கடை எங்க இருக்கும்போது Erode Eswaran கோயில் மட்டும் தான் இருக்குண்ணா. ஸோ இப்போ நம்ம தீபாவளிக்கு நிறைய அப்டேட் கொடுத்துருக்கணும். ஸோ நாங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வீக்லி ஒன்ஸ் கலெக்ஷன் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம்னா. ஸோ அதுக்காக நம்ம கஸ்டமர் வந்து போன வாரம் பார்த்த வீடியோ கொண்டு வந்து இந்த வாரம் கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக கலெக்ஷன் கொஞ்சம் மாறி இருக்குன்னா.
சூப்பர்ண்ணா.
ஸோ அதுக்காகவே நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
புது புது மாடலுங்க.
ஸோ ஆமாண்ணா, புது புது மாடல் பாருங்க, எக்கச்சக்கமான மாடல் குமிச்சு வச்சிருக்குன்னா.
சூப்பர்ண்ணா. கடல் மாதிரி, கப்பல் மாதிரி.
ஆமாண்ணா, ஈரோட்டில் நீங்கள் நூறு கடை இல்லை இரநூறு கடை தேடினா கூட நான் காட்டக்கூடிய கலெக்ஷன் எங்கேயுமே இருக்குன்னா ஓப்பன் கண்டிப்பா நான் ஓப்பன் சேலஞ்ச் சொல்ல போறேன்னா இது பாருங்க, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக நீங்க கொடுக்கணும்னு நினைச்சேன்.
சூப்பர்ண்ணா. ஏன்னா இது ஆயிரம் கடைக்கு சமண்ணா. சூப்பர்.
ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துருக்கேன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான சாரினா cotton saree just ninety nine rupees கொடுத்துருக்குன்னா.
தொண்ணூத்தொம்பது ரூபாங்களா? என்ன சொல்றீங்க? சூப்பர்ண்ணா, அள்ளிக்குவாங்க.
ஸோ அது மட்டும் கிடையாதுன்னா இப்போ ட்ரெண்டிங்ல கூட எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இது பாருங்களேன், இந்த மாதிரியான ஃபாயில் பிரிண்ட் வித் பிளவுஸோட. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா ஆனால் கிடையவே கிடையாது, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தானே.
ஏன்னா இது ஒரு ஏழ்நூறு எட்நூறு சொல்லுவீங்களா? இரநூத்தம்பதா?
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வெறும் சூப்பர் சூப்பரான கலர் சார்ட் கொடுத்துருக்கோம்.
அட்டேங்க அப்பா, அள்ளிக்குவாங்கண்ணா வியாபாரிங்க.
ஆமாண்ணா, அது மட்டும் கிடையாது, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த Jyothika ma'am inspire saree. So இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா ஆனால் நம்ம கடையில் வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சுங்கண்ணா.
ஜோதிகா சார் எட்நூறு தாங்க. என்ன சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டர்ஸ்.
என்ன உடனே வந்துருவாங்க.
ஆமாங்கண்ணா, நீங்க வியாபாரம் பண்றீங்களா கண்டிப்பா இந்த ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்பா,
நான் சொல்லக்கூடிய கலெக்ஷன் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது.
நூறு கடை ஆயிரம் கடை இந்த ரேட்டு கிடைக்காதுண்ணா.
ஓப்பன் சேலஞ்ச் தான். ஸோ இங்கே பாருங்க, ரோல் போனோம்னா ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரியான கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா ஆனால் கிடையவே கிடையாதுண்ணா, நூற்றி தொண்ணூறு ரூபாங்கண்ணா.
இதுமே ஒரு நானூறு போடுவீங்களா ரோல் போனோம்? இப்போ அட்டகாசமான ரேட்டுண்ணா.
ஆமாங்கண்ணா, எல்லாமே இந்த மாதிரி பவுச் பேக்கிங்கோட வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
மில் வேலைண்ணா.
நான் அது மட்டும் கண்டிப்பா நான் அது மட்டும் கிடையாது.
ஈரோட்டில் ஒரு சூரத்.
இது பாருங்க லினன்னா. ஸோ லினன்ல இந்த வாரம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த மாதிரியான சூப்பரான ஹிட்டான டிசைன் நம்ம கடையில கொடுத்துருக்கோம்.
ஏன்னா இல்லைன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வருமாண்ணா?
ஆனால் கிடையவே கிடையாது, ஜஸ்ட் முந்நூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
என்ன பொட்டி கலெக்ஷன் அது?
ஆமாங்கண்ணா, இதில் பாருங்க, நீங்கள் கலர் பை கலர் வாங்கிக்கலாம்.
அட்டேங்க அப்பா,
இந்த கலருக்கு இருபது, இந்த கலருக்கு முப்பது, எப்படி வேணாலும் வாங்கிட்டேன்.
சூப்பர்ண்ணா.
எங்கிட்ட கலர் பை கலர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஹோல்சேல் கலெக்ஷன் நம்மளோட கடையில் மட்டும் தான் குமிச்சிருக்கோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்.
கொரியருக்குண்ணா
ஆனால் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்தோம். இந்தியா மட்டும் அப்ராட்ல எந்த கண்ட்ரியில் பார்த்தா எல்லா கண்ட்ரியும் சர்வீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது.
மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா
மினிமம் ஒரு பண்டல் தான், ஜஸ்ட் ஒரு பண்டல் இந்த நாலு ஆறு எடுத்தாலே போதும்.
ஒரு பண்ணாலுமா? பரவாயில்லையே.
ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துருக்கேன்னா இப்போ ட்ரெண்டிங் கூட இந்த கல்யாணி காட்டன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்னா ஸோ இது ஆனால் கிடையவே கிடையாது, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
பா, ஒரு எட்நூறு இருக்குமாண்ணா கல்யாணி கேட்டேன். என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, அது மட்டும் கிடையாது, இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு கூட இந்த பட்டர்ஃப்ளை சாரினா ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்கு.
அப்பா சாமி, புது மாடல்.
ஆமாங்கண்ணா, இது பாருங்களேன், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கான்செப்ட்.
பா, பார்டர்ல பட்டாம்பூச்சான்.
இந்த மாதிரியான கான்செப்ட்ல மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது. வெறும் ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்க போறோம்னா ஸோ இதுல கலர் பை கலர் வாங்கிக்கலாம்ண்ணா.
சூப்பர் ரேட்ண்ணா.
இந்த கலருக்கு பத்து, இந்த கலருக்கு முப்பது, எப்படி வேணா மல்டிபிளா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். தீபாவளி கலெக்ஷனுக்கு ஒரே இடம், நம்பி வரலாம்.
தங்கம் சில்க் மட்டும் தாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
So video full video skip பண்ணாம பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன் உங்களுடைய பட்ஜெட்டில் கொண்டு வந்துருக்கோம்னா. ஸோ இந்த நான் சொல்லக்கூடிய வீடியோக்கும் மார்க்கெட்டில் பார்க்கக்கூடிய கலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்கண்ணா.
Subscribe to my channel. Press this bell icon.
சூப்பரான கலெக்ஷன்னா இது வந்து உங்களுக்கு பிளவுஸ், இது சாரி டிசைன் வரும்னா ஒரு டிசைனுக்கு நாலு கலர்ஸ் வரும்னா நாலு அஞ்சு கலர்ஸ் வரும். நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிற மினிமம் நீங்கள் ஒரு செட்டில் வரக்கூடிய ஸோ இந்த அஞ்சு பீஸ் கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்க போறோம்னா.
வெறும் நூற்றி முப்பதுங்களா?
கண்டிப்பா நான் வெறும் நூற்றி முப்பது ரூபாய். டிசைன் பார்த்தா நான் காட்டி டிசைன் கிடையாது, கிட்டத்தட்ட நூறு டிசைன் ரெடி ஸ்டாக் இருக்குன்னா. ஸோ நம்ம ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், மினிமம் ஒரு பண்டல் எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. அள்ளிக்கலாண்ணா வந்தா.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனால் நான் நெக்ஸ்ட் போகக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷனா ஒரு சிந்தட்டிக் பேஸ் காட்டன்னா. ஸோ சாரி ஃபுல்லாகவே நமக்கு இன்னும் டிஸ்சார்ஜ் பிரிண்டோட வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ இந்த பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் ஆப்போசிட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஒரு டிசைனுக்கு எட்டு கலர்ஸ் வரும்ண்ணா. ஸோ இதில் எவ்வளோ டிசைன் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு டிசைனும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குன்னா.
தீபாவளி புது மாடலுங்க.
ஆமாண்ணா, எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சூப்பர். பா,
இதுவுமே ரொம்ப ரொம்ப உங்களோட அஃபோர்டபுளான பைசா கொடுத்துருக்குன்னா வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
என்ன சொல்றீங்க?
வெறும் நூற்றி அறுபது ரூபாய். இந்த சாரி கண்டிப்பாக மார்க்கெட்டில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
போ,
ஸோ அப்படியே கொடுத்தா நம்மள்ட்ட யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா. நான் நெக்ஸ்ட் கொஞ்சம் ஒரு சூப்பரான கலெக்ஷன் ரோல் பூனம் சாரி சொல்லுவாங்க. ஸோ இது பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஆர்கெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்கன்னா. ஸோ இந்த மாதிரி சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பைப்பிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளவுஸ் வந்து செப்பரேட்டா வந்துடும். ஸோ இது பாருங்க, இது பேரே வந்து ரோல் பூனம், ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்னா. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா?
அண்ணா ஒரு நானூறுரூவா சொல்லுவீங்களா?
ஆனால் கிடையவே கிடையாதுன்னா மார்க்கெட்ல எல்லாருமே இந்த மாதிரி பவுச்ல என்ன two seventy two eighty wholesale sell பண்றாங்க. ஸோ நான் வந்து உற்பத்தியாளோட உற்பத்தி விலையில கொடுக்க போனா ஜஸ்ட் நூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா. அப்போ சேலஞ்ச் ப்ரைஸ்ண்ணா.
கண்டிப்பா நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க.
சூப்பர்.
இந்த மாதிரி ரூல் போகணும் எங்க வேணா ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பாருங்க. வெறும் நூத்தி தொண்ணூறு நம்மளோட தங்க சுக்கில் கொடுத்துருக்காங்கண்ணா.
கட்டாயம் வருவாங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆனால் ஒன்லி ஹோல்சேலுங்க.
ஒன்லி ஹோல்சேல் மினிமம் நாலு பீஸ், நிறையலாம் கிடையாது. இந்த ஒரு பண்டல் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாயில.
ஓகேண்ணா.
ஆனா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் சில்க் காட்டன் கலெக்ஷன். அது இந்த மைக்ரோ சிக்ஸ்னா. ஸோ ஆல் டைம் ஹிட்னா. ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா?
அண்ணா இதுவுமே ஒரு நானூறு ரூபாய் இருக்குங்களா?
கிடையவே கிடையாதுன்னா மார்க்கெட்ல இரநூத்தம்பது முந்நூறு சேல் பண்றாங்க. நம்ம தங்கம் சில்க் ஓப்பன் சேலஞ்சா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த ஐட்டம் எங்க வேணா ஜஸ்ட் நீங்க பிரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்க. வெறும் நூத்தி எண்பது ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா.
அப்பா நூற்றி ஐம்பதாண்ணா?
வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறது எல்லா விதமான பர்பஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அப்பா சூப்பர்.
நம்ம கிட்ட ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஸ்டாக் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் இந்த பர் ஐட்டத்துல வந்து எங்கிட்ட தௌசண்ட் மேல ரெடி ஸ்டாக் இருக்குண்ணா.
அப்பா கிஃப்ட்டு மெல்லுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க.
கண்டிப்பா நீங்க என்ன பர்பஸ்னாலும் நீங்க தீபாவளி கிஃப்ட் கொடுக்கறதோ இல்ல சின்ன வியாபாரி பெரிய வியாபாரி கடை வச்சிருக்கேன் ஆஃபர் போறது எல்லா விதமான பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்குனா வித் பிளவுஸோட கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அவ்வளோண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரினா சாரி ஃபுல்லாவே நமக்கு செக் மேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருப்பாங்க, கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன மார்க்கெட்ல இரநூத்தம்பது முந்நூறு மேலே சேல் பண்றாங்க. இந்த கலெக்ஷன் நம்மளுடைய தங்கம் சில்க்ல யாருமே கொடுக்க முடியாது. உற்பத்தியாளர் உற்பத்தியாளர் கிடையாதுன்னா. ஸோ ஓப்பன் சேலஞ்சாக கொடுக்க போறோம். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்கண்ணா.
வெறும் இரநூறு.
வெறும் இரநூறு ரூபாய்க்குண்ணா.
சூப்பர்.
ஸோ அது சாரி ஃபுல்லாவே நமக்கு சில்க் காட்டன் பேஸ் சாரினா. ஸோ எக்கச்சக்கமான லோ ரேஞ்சாக நிறைய ஐட்டம் அப்டேட் பண்ணிருக்கும். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் வீக்லி ஒன் நான் கலெக்ஷன் மாத்திக்கிட்டே இருப்பேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பொறுத்து எந்த அளவுக்கு வேகமா இருக்கோ அந்த அளவுக்கு சேம் கலெக்ஷன் எடுத்துலாம்னா. ஸோ வெறும் இரநூறு ரூபாய்க்கு இந்த செக் மேட் சாரி கொடுத்துருக்கேண்ணா.
தீபாவளி அதிரடி கலெக்ஷன்ண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுண்ணா.
ஆனா நெக்ஸ்ட் பார்க்கணும் ரிக்கோ ஜெரிங்கண்ணா. ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய இந்த ரிக்கோ ஜெல்லி டிசைன் கொண்டு இருக்குன்னா. ஸோ அதுவுமே ஒரு டிசைனுக்கு எட்டு கிலோ மேட்சிங் கொண்டு இருக்குன்னா. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், ஒரு டிசைன்ல வரக்கூடிய எட்டு கிலோ மேட்சிங். ஸோ எல்லாமே நமக்கு இந்த மாதிரி கட்வால் பார்டர்ல. ஸோ இதோட ரேட்ல வந்து நான் முந்நூறுல முந்நூற்றம்பது ரூபாய் நம்ம தங்கம் சில்க்ல வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறோம்னா.
அப்பா இதுவுமே சேலஞ்சு தானா?
ஆமாண்ணா, எல்லாமே சேலஞ்சு.
சூப்பர்.
ஜஸ்ட் நீங்க வீடியோ பாஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் மார்க்கெட்ல எங்க சுத்தினாலுமே கிடைக்காது. மேபி கிடைச்சா நான் சொல்லக்கூடிய பேர் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. வெறும் இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரிக்கோ ஜெரி நான் நீங்க ஸ்கிரீன்ஷாட் கொண்டு வந்து காட்டி வாங்கிட்டு போலாங்கண்ணா. ஆனா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் ஸோ இது பாருங்க, பல்லாக்கு சாரிங்கண்ணா.
ஓகே.
ஸோ பல்லாக்கு சாரி மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னா மார்க்கெட்ல இதெல்லாம் வந்து முன்னூத்தம்பது நானூறு கொடுத்துருப்பாங்க.
பல்லாக்கு. ஆமாங்க.
நம்ம தங்கம் சில்க் இதையுமே ஓப்பன் சேலஞ்ச் சொல்ல போறோம்னா. ஸோ மார்க்கெட்ல இந்த கலெக்ஷன் யாருமே கொடுக்காத ஒரு சூப்பர் ஹிட்டான பைசா கொடுக்க போறேன். ஜஸ்ட் டூ நைன்டி மட்டும் தாங்கண்ணா.
வெறும் இரநூத்தி தொண்ணூறுங்களா?
வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்னா கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த கலெக்ஷன் எங்கேயுமே வாங்கியிருக்க மாட்டீங்க.
அப்பா
நம்மளுடைய தங்கம் சில்க்ல மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்டி மட்டும் தாங்கண்ணா. ஸோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, வேகமா நீங்க கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போகலாம். வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுங்களா. ஸோ வீடியோ உடம்பு என்ன ஐட்டம் தேவைப்பட்டாலும் ஜஸ்ட் பாருங்க. இந்த மாதிரி பால்கி சாரில ஜஸ்ட் டூ நைன்டி யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்மளுடைய தங்கம் சில்க்ல மட்டும் தான் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, ஒரு சூப்பரான கலெக்ஷன் லினன் சாரிண்ணா. பியூர் லினன்ல ஹாஃப் அண்ட் ஹாஃப்னா. ஸோ ஹாஃப் அண்ட் ஹாஃப் நிறைய கஸ்டமர் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
சூப்பர்ண்ணா.
அவங்களுக்காக அப்டேட் கொண்டு வந்திருக்கும். ஸோ வந்து இது வந்து ஃப்ளீட்ஸ் ஒரு கலர் வரும், சாரி முந்தானிக்கு ஒரு கலர் வரும்னா. ஸோ இதுலயுமே நம்ம கிட்ட கலர் மேட்சிங் நிறைய வந்துருக்குன்னா அதுவுமே சூப்பரான கலெக்ஷன்ல கொண்டு வந்திருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரத்ல என்ன ஐட்டம் அப்டேட் ஆனாலுமே வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்ல நீங்க பார்க்க நினைச்சா நம்மளுடைய தங்கம் மட்டும் தானே ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் வந்து சேலஞ்ச் சொல்றேன்னா கண்டிப்பாக Erode Eswaran கோயில் மட்டும் தாங்கன்னா கலர் சார்ட் பண்ணல எட்டு கலர் சார்ட்னா.
Thangam silks only.
ஸோ அது நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக நாங்கள் டெய்லி அப்டேட் போடக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸோ வீடியோஸ் நியூ புது புது வீடியோ எதுக்காக போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்களுடைய கலெக்ஷன் வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குன்னா, ஸோ தீபாவளி வரைக்கும் எக்கச்சக்கமான வீடியோஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய கலெக்ஷனோ ரேட்டோ யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் நினைக்கிறீங்கன்னா கிடையவே கிடையாது.
அண்ணா இதுவுமே ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குங்களா? பொட்டிக்
நம்ம கிட்ட நீங்க வாங்கிட்டு போனா நீங்க ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
எவ்வளோக்குண்ணா?
வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
அப்பா அள்ளி வாங்கணும்டா பொட்டி கலெக்ஷன்லாம்
கண்டிப்பாங்க டூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். நீங்க வீடியோ உடம்பு ஜஸ்ட் வீடியோ மட்டும் எல்லா ஐட்டத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ மற்ற கடைகளுக்கு நம்ம கடையில் வித்தியாசம் நீங்களே கம்பேர் பண்ணிக்கங்க.
இங்கே தானே வருவாங்க. ஓப்பன் சேலஞ்சுண்ணா.
கண்டிப்பா ஓப்பன் சேலஞ்சுண்ணா.
ஓகே.
நெக்ஸ்டா பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஒரு சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி மைச்சஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக்குடு கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்தா. ஸோ இதில் கலர் சார்ட் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நம்ம கிட்ட ஒரு பதினாறு கலர் இருந்து முப்பத்தி ரெண்டு கலர் கிடைக்குன்னா. ஸோ இதுல வந்து ரெண்டு அளவு மட்டும்தான் சின்னது பெருசு மாறுனா. ஸோ இதுல பதினாறு கலர், அதுல பதினாறு கலர், மொத்தம் முப்பத்தி ரெண்டு கலர் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பைசா பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குன்னா. ஸோ இந்த கலெக்ஷன்ல எக்ஸ்போர்ட்ல எங்களுக்கு ரெகுலராகவே ஆல் டைம் ஹிட்னா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும் தான். நீங்க கிஃப்ட் பர்பஸ்க்கு வேணும் இல்லை நீங்க கண்டிப்பாங்கண்ணா எல்லா ஆமாங்கண்ணா இதெல்லாமே அந்த ரேஞ்ச் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதெல்லாம் நானூறு விற்கிறாங்க வெளியில், நானே பார்த்துருக்குறேன்.
நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துருக்கேங்கண்ணா.
இதெல்லாம் தங்கம் சில்க்ஸ் தாங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஸோ ஈரோடு சில்க்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிளைன் டிஷ்யூ கான்செப்ட்னா.
சூப்பர்ண்ணா,
ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரியான ஒர்க் ப்ளவுஸ் செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே சேல் பண்ண இந்த ப்ராடக்ட் இப்போவுமே நம்ம கஸ்டமருக்காக இதையுமே அதிரடி ஆஃபராக கொண்டு வந்திருக்குன்னா வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா? அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆனா ஓப்பன் சேலஞ்ச் இந்த ரேட்டுக்கு யாருமே கிடையாது, கொடுக்க மாட்டாங்க.
போ
நீங்க சூரத் போய் பர்ச்சேஸ் பண்ணா கூட கண்டிப்பா ரேட் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். நம்மளோட லாஸ்ட் வீடியோ நான் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்திருந்தேன். ஸோ என்னோட கடைக்கு நானே தாங்க போட்டு, ஏன்னா நாங்களோட நிறைய அப்டேட்ஸ் வந்துருக்கு. நாங்க முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமருக்கு எவ்வளவு பெனிஃபிட்டா கொடுப்போம் அவ்வளவு பெனிஃபிட்டா கொடுத்துருக்கோம்.
சூப்பர். இந்த வருஷம் தீபாவளி வியாபாரமே தங்கம் சில்க்ஸ் தானா?
வெறும் கண்டிப்பாங்கண்ணா வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
சூப்பர்,
ஆனா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம், ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஸோ மார்க்கெட்ல டோட்டலா நியூ கான்செப்ட் நியூ வெரைட்டினா சாரி ஃபுல்லாவே நமக்கு ஒயிட், ஒயிட்ல வந்து இந்த மாதிரி காப்பர் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இது இன்னுமே சுவாரஸ்யமாகிறதுக்கு ஸோ சூப்பரான இந்த மாதிரியான ஒரு பிளவுஸ் ஒர்க் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னா. ஸோ கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலா ட்ரெண்டிங்ல கூடிய கலர் சார்ட் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ மார்க்கெட்ல சம்திங் டிஃப்ரெண்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கடையில மட்டும் தான் கொடுத்துருக்காங்கன்னா. சம்திங்ல டோட்டல் வெரைட்டியுமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா வேணும்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நியூ கலெக்ஷன் நியூ அப்டேட் வேணுங்க. ஸோ அது நம்மளுடைய கடையில நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கொடுத்துருக்கோம்.
பா இந்த மாட்டல் எங்கும் கிடைக்காதுண்ணா. ஓப்பன் சேலஞ்ச்
கண்டிப்பா இந்த கலெக்ஷன் நீங்க மார்க்கெட்ல எவ் யூடியூப்ல நீங்க எவ்வளவு வீடியோ சர்ச் பண்ணாலும் இல்ல நீங்க ரெகுலரா இதுக்கு முன்னாடி எங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் கண்டிப்பா இந்த மாதிரி எல்லா ஊர் கலெக்ஷன் ஒரே பக்கம் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்மளோட கடையில கண்டிப்பா வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
தங்கம் சில்க்ஸ் தான். சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஒரு சிந்தட்டிக் பேஸ் காட்டன்னா சூப்பரான கலெக்ஷன் தான். சரி பாருங்க, இந்த ஒரு பர்டிகுலர் ஜாலர் மார்க்கெட்ல கிடையவே கிடையாதுன்னா. ஸோ நம்ம கடையில் கொண்டு இருக்கோம்னா அதுவுமே உங்களுடைய பட்ஜெட்ல கொண்டு இருக்கோம்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணா.
இது இரநூறுங்களா?
ஸோ வெறும் இரநூறுபாய்க்கு மார்க்கெட்ல இரநூறுபாய்க்கு நிறைய சாரீஸ் கிடைக்குன்னா, பட் இந்த மாதிரியான ஜாலர் கண்டிப்பா யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
பா
ஸோ ஏன்னா இந்த ஜாலர் மட்டுமே என்ன நம்ம வெளியே வாங்கினா குறைஞ்சபட்சம்னா ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே இந்த ஜாலருக்கே சென்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம சாரியோட சேர்த்தீங்கன்னா just two hundred rupees open challenge இதுவுமேங்கண்ணா.
ஆமாங்க. தீபாவளிக்கு அருமை விற்கும்ண்ணா.
எக்கச்சக்கமா விற்குதுன்னா நிறைய கிஃப்ட் பர்பஸ் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து எந்த அளவுக்கு வேகமா வரீங்களோ அந்த அளவுக்கு சேம் கலெக்ஷன் நீங்க அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
கூடிய சந்தேரி காட்டன் தான். ஸோ சந்தேரி காட்டன் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி வீவிங் தான். ஸோ இந்த மாதிரி ஜரி வீவிங்லாம் மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போன கலெக்ஷன்ஸ்னா மார்க்கெட்ல two eighty two ninety sale பண்ண இந்த ப்ராடக்ட் நம்ம கடையில். ஸோ இப்போ நம்ம கஸ்டமருக்கு ஜஸ்ட் நம்ம டூ தேர்ட்டி ருபீஸ் கொண்டு இருக்குன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபா மட்டும் தானே.
இப்போ இரநூத்தி முப்பதாங்களா? செமண்ணா.
இதில் நம்ம கிட்ட மினிமம் நீங்க ஒரு பண்டில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களோட பட்ஜெட்ல வெறும் இரநூத்தி முப்பது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா அடுத்த பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களேன், ஒரு சூப்பர் ஹிட்டான கலெக்ஷன் தான். ஸோ தக தக தகன்னு இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரியான கோல்டு பிரிண்ட் சாரி மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாதுன்னா அதுவும் நான் சொல்லக்கூடிய பிரைஸ் கண்டிப்பா யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா,
அண்ணா இதுவுமே ஒரு செவன் ஹண்ட்ரட் வருங்களா? புது மாடலாக இருக்கு.
ஆனா கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாதுன்னா மேபி இருந்தா நான் சொல்லக்கூடிய பிரைஸ் கூட யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஓப்பன் சேலஞ்சுனா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அட்டேங்க அப்பா,
நீங்க ஸ்கிரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போனோம்னா கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். நம்ம கடையோட ரெகுலர் கஸ்டமர் கடையை பத்தி தெரியும். புதுசாக பார்க்கக்கூடிய கஸ்டமருக்கு என்ன சொல்றோம், ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு வீடியோ பார்த்துட்டு வேகமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சேம் அள்ளிடலாங்கண்ணா.
தீபாவளி கலக்க போகிறது நாம தானே இந்த வருஷம்.
கண்டிப்பாங்கண்ணா. என்ன பார்க்கணும், ஒரு பட்டு சாரிக்கான கலெக்ஷன் தான். ஸோ சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ சேலம் சில்க்னா, ஸோ சாரியோட நேம் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு.
ஓ சூப்பர்ண்ணா.
ஸோ எல்லாமே நமக்கு காப்பர் ஜரிங்கண்ணா, எல்லாமே ஜரி தாங்கண்ணா. உங்களுக்கு வந்து ஒரு பெயிண்டிங் அந்த மாதிரி எந்த டவுட்டுமே வேணாம். டோட்டலாகவே உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே ஜரிங்கண்ணா. இதுவுமே நம்ம கஸ்டமருக்காக ஒரு ஓப்பன் சேலஞ்சுனா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொண்டு இருக்குன்னா ஜஸ்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்க போறோம்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும் தானா.
இது இரநூத்தம்பதுங்க. அப்பா நல்ல ரேட்டு சேல் பண்ண நான் கொண்டு போனா.
ஸோ இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ள நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஆமாங்கண்ணா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கொடுக்கணும், இல்லை ஆயிரம் சேலை ரெண்டாயிரம் சேலை எப்படி வேணாலுமே எங்கிட்ட குவான்டிட்டி ரெடி ஸ்டாக் இருக்குன்னா. ஸோ மற்ற கடைகளில் நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு ஆயிரம் சேலை வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் டைம் கேட்பாங்க. ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் லைவ் ஸ்டாக் நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நம்ம குடோன்ல எல்லா விதமான ஸ்டாக் லைவாக வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி கையோட இருந்து பேக் பண்ணி வாங்கிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகே.
ஆ அடுத்து நம்ம கடையோட ஆல் டைம் ஹிட்னா ஒன் கிராம் கோல்டுனா. ஸோ மார்க்கெட்ல இதுல வந்து நிறைய வருதுன்னா ஸோ அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஜரி வந்து இவ்வளோ ஷைனிங் இருக்காது. ஸோ இது பாருங்களேன், சாரி ஃபுல்லாவே நல்ல ஹெவியான ஷைனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட கலர் சார்ட் பாருங்களேன், டோட்டலாக ஒரு நாலு கலர் சார்ட்னா இதுல டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக டிசைன் கொடுத்துருக்கோம். அதுவுமே நம்மளுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கொண்டு இருக்குன்னா மார்க்கெட்ல இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி three ninety four hundred five fifty வரைக்கும் சேல் பண்ண இந்த ப்ராடக்ட் நம்ம கடையில் லாஸ்ட் வீடியோ நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் கொடுத்தோம். ஸோ அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துருக்குன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும் தான்.
முந்நூற்றி முப்பதாங்களா? செம.
இது உங்களுக்கு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை வேணா கூட என்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குன்னா. ஸோ ஓப்பன் சேலஞ்ச் மார்க்கெட்ல டென் தௌசண்ட் சாரீஸ் வந்து பர் ஐட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய தங்கம் சில்க்ல மட்டும் தான் கொடுத்துருக்காங்கண்ணா. ஸோ எல்லா விதமான பர்பஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சேல்ஸ்க்கு கிஃப்ட்டுக்கு எல்லாம் வரலாம். சூப்பர்ண்ணா.
ஸோ நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா பர் கலர்ல நீங்க வாங்கிட்டு போய் வீடியோஸ் போட்டா கூட இன்ஸ்டாகிராம் சேல் பண்ண கஸ்டமருக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கணும் இப்போ.
ஓகேண்ணா.
ஆனா அடுத்து நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா கிரன்ச்சிங்னா. ஸோ மார்க்கெட்ல இந்த மாதிரி நியூவான யூனிக்கான கான்செப்ட்ல எங்கேயுமே கிடையாதுன்னா நம்மளுடைய தங்கம் சுக்கில மட்டும் தான் கொடுத்துருந்தா சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி நல்ல ஷைனிங் இருக்குன்னா ஸோ ஹெவியான பிளவுஸ் இருக்குன்னா ஸோ இந்த மாதிரியான பிளவுஸ் நம்ம செப்பரேட்டா வெளியே வாங்கினால கேரண்டியா ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேல பிளவுஸ்க்கே வந்துருன்னா.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு நம்ம டோட்டலாக மிரர் ஒர்க்ல பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ எந்த அளவுக்கு தெரியும் தெரியல.
ஓகேண்ணா.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, நாங்கள் சொல்லக்கூடிய பிரைஸ் ரேட்டு ஓகேவா நீங்க கம்பேர் பண்ணி வாங்கினாலே போதும்னா நம்ம கடையை பொறுத்த நீங்க வாங்கணுங்கிற எந்த ஒரு கட்டாயமே கிடையாதுன்னா ஜஸ்ட் நீங்க ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. நாங்க சொல்லக்கூடிய பிரைஸ் அப்டேட் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ மற்ற கடைக்கு நம்ம கடைக்குள்ள வித்தியாசம் நீங்களே தெரிஞ்சுக்கீங்க. இதோட பிரைஸ் பார்த்தா வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஓகே. நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்து நான் பார்க்கணும் வச்சுக்கோங்கன்னா பியூர் ஜார்ஜெட்னா ஜார்ஜெட்ல ஹெவியான ஸ்டோன் இருக்குன்னா ஸோ இதில் வந்து நம்மகிட்ட ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்கோன்னா ஜரியும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபாயில் பிரிண்ட்னா சாரி ஃபுல் ஸ்டோன் இருக்கும் வந்துன்னா அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளவுஸ் கான்செப்டோட கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது. கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாவே ஒரு டார்க் கலரான கலர் சார்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பிரைஸ் பார்த்தா நம்ம கடையில் வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா. ஸோ எனக்கு இந்த மாதிரி ஆமாங்கண்ணா, இதுல எனக்கு உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வேணாலும் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு வீவிங்ல வேணாலும் கிடைக்கும், ரெண்டு ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்குன்னா.
அப்பா சூப்பர் ரேட்ண்ணா.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கோம். இது நம்ம ஜோதிகா மேம் இன்ஸ்பயர் சாரிங்கண்ணா. ஸோ இதுல எக்கச்சக்கமான பேட்டர்ன்ல எக்கச்சக்கமான ரேட் கலெக்ஷன்ல வந்துட்டு இருக்குன்னா. ஸோ இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஒரு சூப்பரான பிரைஸ்ல கொண்டு இருக்காங்கன்னா, அதுவுமே நம்ம தங்கம் சொல்லு.
எவ்வளோங்கண்ணா?
இதுல என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, ஆனா ஏழுநூறு எட்நூறு மார்க்கெட்ல சேல் பண்றாங்க.
அண்ணா இதுவுமே சோதிய சாரில் ஏழ்நூறு எட்நூறுங்கிறாங்க செலிபிரிட்டி சாரி.
நம்ம தங்கம் சொல்ல நம்ம கஸ்டமர்ஸ்க்காக நாங்களே வந்து இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண்ண இந்த ப்ராடக்ட் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஸ்பெஷலா நம்மளுடைய சேனல் கஸ்டமர்ஸ்க்காகவே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். வெறும் முந்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் முந்நூத்தி இருபது ரூபா. நீங்க பிராண்ட் செக் பண்ணுங்க, குவாலிட்டி வைஸ் நீங்க நேர்ல வாங்க, ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போங்க.
அப்பா
வெறும் முந்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய கேட்லாக் கூட கொடுத்துருவோம். வெறும் முந்நூத்தி இருபது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அதான் கட்டுக்கிட்ட அள்ளிக்கு வாங்கணும் வந்தா.
கண்டிப்பா நான் வியாபாரிக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாத்தீங்கன்னா சோலோ பிரிண்ட்னா சோலோல சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, ஆனா கிடையவே கிடையாதுன்னா நீங்க வாங்கிட்டு போனா நம்ம கடையில வெறும் முந்நூத்தி பத்து ரூபா மட்டும் தாங்க.
சோலோமே ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குங்களா?
நீங்க கொண்டு போய் ஒரு ஆறுநூறு ஏழு ரூபாய்க்கு தாராளமா சேல் பண்ணலாம்.
முந்நூற்றி பத்தா?
ஆமாங்கண்ணா, வெறும் முந்நூத்தி பத்து ரூபாய் இந்த சோலோ மார்க்கெட்ல கிடையவே கிடையாது.
சூப்பர்ண்ணா.
நம்ம கடையில இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்காக பட்ஜெட்ல கொண்டு இருக்கோம். வெறும் முந்நூத்தி பத்து ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா,
ஆனா அடுத்து நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பியூர் சாஃப்ட் சில்க்னா. ஸோ சாஃப்ட் சில்க்ல மீனா புட்டா ஒர்க்னா சாரியோட கலர் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
ஸோ உங்களுக்கு முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்டர் எப்படி இருக்கோ அதுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி முந்தானி கொடுத்துருப்பாங்க. ஸோ கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, சூப்பரான ஒரு பட்டு சாரில எந்த மாதிரி கலர் சார்ட் அந்த மாதிரியான கலர் சார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மார்க்கெட் பிரைஸ் தௌசண்ட் மேலே சேல் பண்றாங்க. நம்ம கடையில் வெறும் ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பியூர் சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. தீபாவளி புது மாடலுங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா அடுத்த நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷனா கோரா மஸ்லினா. ஸோ இந்த கலெக்ஷன் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாதுன்னா இப்போ நம்மளோட கடையில மட்டும் தான் ரெடி ஸ்டாக் இருக்குன்னா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதுல பாருங்க எக்கச்சக்கமான டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான ப்ராடக்ட்லாம் வேணா கண்டிப்பா நம்ம கடையில மட்டும் தான் கொடுத்துருக்கோம். அதுவும் முன்னூத்தி அறுபது நாள் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பிரைஸ் ஒன்னா அசந்து போயிருங்க.
ஒரு ஏழ்நூறு வருமாண்ணா?
ஆனா முன்னூத்தி பத்து ரூபாங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய் நீங்க வாங்கிட்டு போனா தாராளமா நீங்க ஏழுநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்னா தேஞ்சு கோரா மஸ்லின் சில்க் சாரிங்கண்ணா.
பா சூப்பர்ண்ணா. புது மாடல்ல.
ஆமாங்கண்ணா. ஆனா அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் கல்யாணி காட்டன். ஸோ கல்யாணி காட்டன்ல நிறைய கலெக்ஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இந்த வாரத்துக்கான கலெக்ஷன் தான். ஸோ கல்யாணி காட்டன் இது எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து ஃபீல் பண்றது உங்களுக்கு ஆக்சுவலாக காட்டன் மாதிரி இருக்குன்னா பல்லு பாட் பதினஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாவே ஒரு சூப்பரான கலர் சார்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பிரைஸ் அதே மாதிரி தான் வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்க. ஸோ கல்யாணியை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட இதுதான் டிசைன் கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னா நம்ம பார்க்காத எக்கச்சக்கமான டிசைன் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஏன்னா ஹோல்சேல் இது அறுநூத்தி ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா.
கண்டிப்பா நீங்க வாங்கிட்டு போனா ஹோல்சேல எல்லா கடையுமே நீங்க ஹோல்சேலுக்குள்ள ஹோல்சேல் சேல் பண்ணலாங்கண்ணா.
பா
அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே
ஆனா அடுத்து நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் சோலோல இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்னா. ஸோ மார்க்கெட்ல டோட்டலா நியூ வெரைட்டிஸ் வேணுமா? ஸோ நம்ம தங்கம் மட்டும் தான் கிடைச்சிட்டு இருக்குன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே. ஸோ பாருங்களேன், சோலோல ஸ்டோன் ஒர்க் வித் ஜாலர் எல்லாமே இருக்குன்னு அந்த சாரியில. ஸோ இதோட பிரைஸ்ல கண்டிப்பா கேட்டா அசந்து போயிருங்க. மார்க்கெட்ல த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் sale பண்ணா நம்ம கடையில வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய். ஸோ நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்காக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ல வேணும்னு நினைச்சா ஸோ வீடியோ உடம்பு ஜஸ்ட் பாஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணீங்க. வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகே.
ஆனா அடுத்து நம்ம உங்களுக்கு கலெக்ஷன் ஸ்பேஸ் இருக்குண்ணா. ஸ்பேஸ் இருக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்க சூரத்தே போனா கூட இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்குமா கேட்டால் டவுட் தான். நம்மளோட கடையில ஸ்பேஸ் இருக்குல எக்கச்சக்கமான வெரைட்டிஸை குமிச்சு வச்சிருக்கோம். ஸோ இதை பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எல்லாமே கட்டு ஒர்க்கு சி பல்லுண்ணா, நார்மல் பல்லு கிடையாது, சி பல்லுண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதோட பிரைஸ் பார்த்தா வெறும் ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அது புது மாடல் ஏண்ணா?
கண்டிப்பா ஆக்சுவல் ரொம்ப ரொம்ப சூப்பரா போயிட்டுனா இந்த மாதிரியான ட்ரெண்டிங் கலெக்ஷன் நம்ம கிட்ட ஏ டு ஜெட் கலெக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குண்ணா.
ஓகே.
ஆனா அடுத்து நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா இப்போ மார்க்கெட்டே கலக்கில் இருக்கு இந்த பட்டர்ஃப்ளை சாரீனா அதுவுமே ரொம்ப ரொம்ப ஷைனிங் மெட்டீரியல்ல இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கு. இப்போ எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலு கலர் ரெடி ஸ்டாக் இருக்கு. ஜஸ்ட் நான் வீடியோ ஒரு மூணு கலர் மட்டும் ஷோ பண்ணிருக்கேன். நீங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்க. இதுல எக்கச்சக்கமான கலர் சார்ட் எங்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. ஸோ ஆன்லைன்ல ட்ரெண்டிங் கூட நைன்டி நைன் கலெக்ஷன் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குன்னா அதுவுமே உங்களோட அஃபோர்டபுளான பிரைஸ்ல வெறும் ஐநூத்தி அறுபது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
இப்போ இவ்வளோ ஒர்க்கு அவ்வளோதாங்க.
ஆனா ஆமாண்ணா, நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
செமையாக இருக்குண்ணா.
பட்டர்ஃப்ளை இப்போ ட்ரெண்டிங்ல போகக்கூடிய கலெக்ஷன் தான். அதாவது மார்க்கெட்ல ஆமாண்ணா, இப்போ நம்ம கஸ்டமருக்காக வந்துன்னா மார்க்கெட்ல என்ன ட்ரெண்டிங்ல வந்தாலுமே நம்மளோட கடையில ஒன் ஆர் டூ டேஸ்ல மேக்ஸிமம் கிடைச்சிருண்ணா.
இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல். ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா இப்போ நம்ம நெக்ஸ்ட் போட கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன் லினன் சில்க் சாரிங்கண்ணா. ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போகக்கூடிய இந்த கலெக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்னா அதுவுமே நீங்க கலர் பை கலர் வாங்கிக்கலாம்னா. ஸோ இந்த பிளாக் கலர்ல உங்களுக்கு ரெண்டாயிரம் பீஸ் என்ன ரெடி ஸ்டாக் இருக்குன்னா அது மட்டும் கிடையாது. ஸோ இதுல எந்த கலர்ல நீங்க யூனிஃபார்ம் வேணாலும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ யூனிஃபார்ம் மட்டும் இல்லை, எனக்கு இதுல ஒரு ரெண்டு மூணு கலர் தாங்க சார் பிடிச்சிருக்கு, ரெண்டு மூணு வேணாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தா வெறும் முந்நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறோம்னா.
இப்போ புது மாடல்ண்ணா, செம.
ஸோ ஆமாண்ணா, இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த நந்தி டிசைன் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னா. ஸோ ஆன்லைன்ல சேல் போட எல்லா கஸ்டமருக்குமே கண்டிப்பா இந்த கலெக்ஷன் பத்தி ஒரு ஐடியா இருக்கும். ஸோ தெரியாத கஸ்டமர் கூட நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க. ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இந்த கலெக்ஷன் வெறும் முந்நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்னா ஜார்ஜெட் புட்டிங்னா. ஸோ சில்வர் சாரினா.
சூப்பர்.
ஸோ சில்வர் சாரியில உங்களுக்கு சாரி ஃபுல்லாக pure georgette with stone work கூட கொடுத்துருப்பாங்க. எல்லாமே டசன்ஸோட கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம கடையில் தானே இருக்கிற இந்த ஐட்டம் ரொம்ப ரொம்ப சீப்பராக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் மார்க்கெட்டில் ஃபோர் செவன்ட்டி ஃபோர் எயிட்டி sale பண்ணாங்க. ஸோ இப்போ நம்ம கடையில் நம்ம கஸ்டமருக்கு லாஸ்ட் வீடியோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக பைசா கொடுத்தோம். ஸோ அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. ஸோ அதனால இந்த ஐட்டத்தை திரும்ப திரும்ப ஸ்டாக் பண்ணிருக்கேன்னா. ஸோ இதோட பிரைஸ் பார்த்தா வெறும் நானூறு ரூபாய் கொடுக்க போறேங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க.
வெறும் நானூறு ரூபாய் மட்டும் தானே. இது உங்களுக்கு எவ்வளோ பீஸ் என்ன ரெடி ஸ்டாக் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, சாரி ஃபுல்லாவே டிஷ்யூனா டிஷ்யூல இந்த மாதிரியான ஃபைவ் ஃபீட் ஜரி ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா. ஸோ மார்க்கெட்ல சொல்றேன், நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் சூரத்தில் என்ன அப்டேட் ஆனாலுமே வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்ல பார்க்கணும்னு நினைச்சா நம்ம கடை மட்டும் தாங்கன்னா ஓப்பன் சேலஞ்சு சொல்றேன். ஸோ இந்த கலெக்ஷன் மார்க்கெட்ல நீங்க எவ்வளவு வீடியோ சர்ச் பண்ணா கூட கண்டிப்பா கிடைக்க கிடைக்காதுன்னா. ஸோ நம்ம கடையில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பைசா கொடுத்துருக்கோம்னா வெறும் ஐநூத்தி நாற்பது ரூபா மட்டும் தாங்கன்னா வித் டசல்ஸோட கொடுத்துருக்கோம்.
இப்போ அது புது மாடல்ண்ணா, செம சார்.
ஆமாங்க, டோட்டல் இது பாருங்க, டோட்டலாவே ஒரு ஃபிகர் டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதுல உங்களுக்கு எல்லா விதமான பேட்டர்ன்ஸுமே கிடைக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா,
அடுத்து நான் பார்க்கணும் ஸ்பேஸ் சில்க்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு பெரிய எம்ப்ராய்டரிஸ் கொடுத்துருப்பாங்க. அதுவும் சீ பல்லுனா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பல்லு மட்டும் கிடையாது, அந்த ஒரு காரணம் மட்டும் தான் மார்க்கெட்ல கொடுக்குறாங்க. நம்ம சீ ஃபுல்லுனா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் மார்க்கெட் நமக்கு வித்தியாசம். ஸோ இது பாருங்க, அதுக்கு வந்து ஆப்போசிட் கலர் பிளவுஸ் தான். ஸோ இது பாருங்க, பிளவுஸுமே நல்ல ஒரு ஹெவியான பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்டான கலர் சார்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட மார்க்கெட் பிரைஸ்ல நீங்க வாங்கிட்டு போனா தாராளமா தௌசண்ட் மேல சேல் பண்ணலாம்னா தௌசண்ட் ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருக்கு. இந்த கலெக்ஷன் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குன்னா. ஸோ இதோட பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுக்க போறோம்னா. ஸோ இதை ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்கன்னா மினிமம் நீங்க அஞ்சு பீஸ்னா. ஸோ இந்த சார்ட்ல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு கலர்ஸ் வேணா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பண்ணலாம் ஒரு சூப்பரான ஆர்கான்ஸாங்கண்ணா. ஸோ ஆர்கான்ஸாங்கிறது சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்னா, ஸோ சாரி ஃபுல்லாவே நமக்கு ஜரி கொடுத்துருப்பாங்க, பல்லுவே பண்ணலாம், நல்லா ரிச் பல்லு கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் நிறைய பேர் ஹோல்சேல் எங்க கிடைக்கும் தெரிவிப்பீங்க. நம்மளுடைய தங்கம்ல எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான ஏ டு ஜெட் கலெக்ஷன் நம்மளோட ஒரே கடையில் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பிரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்கண்ணா.
சூப்பர் ரேட்டுங்கண்ணா.
ஆமாண்ணா, இந்த மாதிரியான ஆர்கான்ஸ்லாம் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாதுங்கண்ணா.
ஓகே.
அடுத்து நான் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன். நல்லா சாரி ஃபுல்லாகவே நல்லா ஹெவியான இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்கன்னா, அது மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனு, அது மட்டும் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு டைடான கலர்னா. ஸோ டைடு கலர்னா வச்சுன்னா ஒரே சாரியில் உங்களுக்கு மல்டி கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக குட்டி கிடக்குன்னு நான் காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் ஓவரால் வியூ மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன்னா, இதுல நீங்க பார்க்காத எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம நியூ நியூ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னா. ஸோ தீபாவளி வந்துருச்சு, நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்களா, கண்டிப்பா உங்களுக்கு எல்லா ஒரு கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நம்மளோட கலெக்ஷன் மார்க்கெட்ல எங்க சுத்தினாலுமே கிடைக்காதுன்னா. இதோட பிரைஸ் தான் பார்த்தா வெறும் நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா அடுத்து நான் பார்க்கக்கூடிய பாருங்க ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்னா சாரி ஃபுல்லாவே நியூ கான்செப்ட்னா சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மல்டியே கொடுத்துருப்பாங்க. அதுவுமே சாரி ஃபுல்லாக நமக்கு கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான கான்செப்ட் மார்க்கெட்ல நீங்க எங்க சுத்தினாலுமே கிடையாதுன்னா, நீங்க உற்பத்தியாளர் உற்பத்தி இடத்துக்கு போனா கூட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே டைம்ல பார்க்க நினைச்சா கண்டிப்பா முடியவே முடியாது. ஸோ நம்மளுடைய தங்கம் சுற்றில எல்லா ஊர் கலெக்ஷனும் உங்களுக்கு ஒரே அப்டேட்டா கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தா கண்டிப்பா கேட்ட ஆசை போறீங்க, வெறும் ஐநூத்தி முப்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காதுன்னா. ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான வெரைட்டிஸ் பாருங்களேன், இது எல்லாமே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி நம்மளோட கடையில் மட்டும் தான் கிடைச்சிருக்குன்னா வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு.
ஓகே.
ஆனா இப்போ நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களேன், ஒரு சூப்பரான கலெக்ஷன் சார். நீங்க ஒரு பொட்டிக்கு வச்சிருக்கீங்களா, கண்டிப்பா இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு தேவைப்படும்னா.
அண்ணா புது மாடலாக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பாருங்களேன். ஆக்சுவலா இந்த டசல்ஸ் கூட மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது, அந்த மாதிரியான குஞ்சமான கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான பேட்டர்ன்ஸ் வேணுமா நம்மளுடைய தங்க சுற்றுல மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதோட பிரைஸா கேட்டா கண்டிப்பா போவீங்க, வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரியான ஸ்ட்ரைப்ஸ் கான்செப்ட்ல யாருமே கொடுக்கலன்னா, ஸோ ஆமாங்கண்ணா, டோட்டலா வித்தியாசமான கலெக்ஷனா.
பொட்டி கலெக்ஷன்ண்ணா. சூப்பர்.
ஸோ மார்க்கெட்ல இருந்து டோட்டலா வித்தியாசமா நீங்க வாங்க நினைச்சா நம்மளோட கடையை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நான் வெறும் வார்த்தைக்கெல்லாம் சொல்லிங்கன்னா பாருங்களேன், இந்த மாதிரியான யூனிக்கான பேட்டர்னா. ஸோ இது மாதிரி ரேட் எங்கேயுமே கிடையாது, வெறும் நானூத்தம்பது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஓகே அண்ணா நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம், ஒரு சூப்பரான கலெக்ஷன் பியூர் லினன்னா. ஸோ லினன்ல சிக்கு காமன்னா. ஸோ சிக்கு காமன் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, பல்லு பட்டுதும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கலம்கரி பிரிண்டட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது, நம்மளுடைய தங்கம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பிரைஸை கேட்டால் கண்டிப்பாக சூப்பரீங்க, வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய் கொடுக்க போறேன்னா.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு.
பொட்டி கலெக்ஷன் தானா?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரியான கலெக்ஷன் மார்க்கெட்ல பஜார்ல எங்கேயுமே இல்லைன்னா ஸோ நம்மளோட கடையில மட்டும் தான் கொடுத்துருக்கோம்.
செம. இந்த ரேட்டு கிடைக்கணும்ண்ணா எங்க கிடைக்காது.
கண்டிப்பா நான் ரேட்டும் கிடைக்காது, இந்த கலெக்ஷனும் கிடைக்காது. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், கேட்லாக் கூடயே கொடுத்துருக்குங்கன்னா வெறும் முன்னூத்தி பத்து ரூபாங்கண்ணா, ஒன்லி சிக்கு காமன்.
ஓ கேட்லாக் கொடுத்துட்றீங்களா? அடேங்க அப்பா. சூப்பர்ண்ணா. வியாபாரம் அள்ளிக்குவாங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே நெக்ஸ்ட்டுங்க.
ஆ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன்னா பிளைன் சாரி கான்செப்ட்னா. ஸோ இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னா மோத்தி ஒர்க்குன்னா ஹெவி ஒர்க். இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
நான் இதுவுமே ஒரு செவன் ஹண்ட்ரட் எப்போ வருங்களா?
ஆனா கிடையவே கிடையாதுன்னா வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்னா.
அப்பா சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
ஆமாங்கண்ணா, இந்த ரேட்ல எங்கேயுமே கிடைக்காதுன்னா நான் வந்து உற்பத்தியாளோட உற்பத்தி விலையில கொடுத்துருக்கேன்.
தீபாவளி ஸ்பெஷல்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்க, இதை விட சூப்பர் கலெக்ஷன் நம்ம ரெடியா வச்சிருக்கோம்னா வெறும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஈரோட்டில் ஒரு சூரத்திலே சொல்லலாம்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா சூரத் நீங்க போனா ஒரு ஒரு கடைக்கு நீங்க செட் பண்ணணும்.
சூரத்துலாம் கிடைக்காது ஏன்னா.
நம்ம கடையில எல்லாமே உங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா வாங்கிட்டு போனா போதுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
ஆ நம்ம கிட்ட எல்லா ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்குன்னா இது பாருங்க, ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன்ஸ்னா சிங்கிள் டிசைன் கான்செப்ட் தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஒரே டிசைன். ஸோ கலர் சார்ட் வந்து ஒரு எட்டு கலர் சொன்னேன். டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்டான யூனிக்கான கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல என்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு நூறு வெரைட்டிஸ் மேலே கொடுத்துருக்குன்னா. ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி இருபது ரூபா மட்டும் தானே. இதில் எக்கச்சக்கமான அப்டேட் கொடுத்துருப்பாங்கண்ணா.
இதுவுமே புது மாடலாக இருக்குங்க.
டோட்டலாகவே நியூ அப்டேட்னா. ஸோ இதெல்லாம் பாருங்க, வியர் பண்ணால் எப்படி இருக்கு இந்த மாதிரி போஸ்டர் கொடுத்துருப்பாங்க.
பா,
ஸோ நீங்கள் காட்டி ஈஸி செல் பண்ணிடலாம்.
தீபாவளிக்கு படப்படன்னு வித்து போயிரும்ண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆனா இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பியூர் ஜார்ஜெட்னா. ஸோ பியூர் ஜார்ஜெட்ல சில்வர் புட்டிங்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இந்த கலெக்ஷன் நமக்குள்ள எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் கொண்டு இருக்குன்னா இதுவுமே பாருங்க, கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாகவே உங்களுக்கு பிரைட்டான கலர் சார்ட்ல கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ கட்டினா கண்டிப்பாக தக தகன்னு மீனுங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக கூடிய கலெக்ஷன் வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா.
அப்பா, புது மாடல்ண்ணா.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரியான நியூ கான்செப்ட் நம்ம கடையில் மட்டும் தான் இருக்குங்கண்ணா.
செம
ஆனா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் பட்டு சாரி கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி பட்டு சாரிக்கு ஒரு முகூர்த்தத்துக்கு நீங்க வச்சு கொடுக்கறதுக்கோ கிஃப்ட் பர்பஸ்க்கோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அதுவுமே நம்ம கிட்ட நிறைய ரேஞ்ச் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் ரேஞ்ச் வரும்னா. ஸோ இதெல்லாம் நீங்க இளமை அந்த மாதிரி ஊர்ல வாங்கினா குறைஞ்சபட்சம் ஒரு சாரிக்கு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் இல்லாம கொடுக்க மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ நம்ம கடையோட பிரைஸ் பார்த்தா வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்னா.
பா, அப்புறம் இங்கிருந்து அங்கேயே போகுதுங்களா?
ஆமாண்ணா, எல்லாமே நம்ம இளம்பிள்ளைக்கு நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இளம்பிள்ளை மட்டும் கிடையாது, ஈரோட்லயே நிறைய கடைகள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஒரு ஹோல்சேல் பண்ண நினைச்சா கண்டிப்பா நம்ம கடையை மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன் எக்கச்சக்கமான அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ வீக்லி ஒன்ஸ் நீங்க டிசைன் வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்மளோட ஒரே கடையில் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே
ஆனா அடுத்த பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஷிஃபான் சாரினா. ஸோ இந்த ஷிஃபான் சாரில சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி டைட் மேட்சிங் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
அது மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு இன்னுமே மேட்ச் பண்றதுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான பிளவுஸுமே கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இது மாதிரி இல்லை, இந்த மாதிரியான ஒரு கட் ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்கன்னா. ஸோ இதெல்லாம் மார்க்கெட்ல ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் செல் பண்றாங்க. இந்த கலெக்ஷன் நம்மளுடைய கடையில் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம்னா.
இப்போ அள்ளிக்க வேணாம் வந்தா தீபாவளிக்கு செம சூப்பர்.
ஆமாங்கண்ணா, இப்போ பேஸ் இந்த எல்லோ பேஸ் கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. வெறும் நானூற்றம்பது ரூபா மட்டும் தாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனா அடுத்து நம்ம கடையில ரொம்ப ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்க இந்த ஸ்பேஸ் இருக்குன்னா, ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணி இந்த மாதிரியான மோத்தியும் இருக்குன்னா, இது பண்ணி இந்த மோத்தியில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, ஸோ உங்களுக்கு இந்த மோத்தி பிளஸ் சீக்வன்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்ம கடையில ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குன்னா, இதையுமே இப்ப நம்ம கஸ்டமருக்காக ரொம்ப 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 ஸ்பெஷலா கொடுத்துருக்குன்னா வெறும் ஐநூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா. ஸோ இதை பாருங்களேன்.
இப்போ அல் அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, இதுல உங்களுக்கு டஸ்டி டார்க்னு எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பவுச் வேணாலும் கிடைக்கும். ஸோ பவுச் எல்லாமே எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். வெறும் ஐநூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே.
ஆனா அடுத்த பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். சாரி ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துருப்பாங்க. ஸோ கிரன்ச்சி ஃபேப்ரிக்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஸோ இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் நீங்க வேணும்னு பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்மளுடைய தங்கம் சில்க்ல மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரியான வித்தியாசமான கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்க.